ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னங்க சிஎஸ்கே அணி இப்படி விளையாடுறாங்க, முக்கியமாக எம்எஸ் தோனி அவரை பார்த்தாலே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக சிஎஸ்கே அணி எதிரான இந்த தோல்வி என்னால் ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அணி எதிரான முதல் போட்டியை தோத்ததுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் சூரியகுமார் யாதவ் பார்த்தோன்னா புலம்பி தள்ளியிருக்காருன்னு சொல்லாங்க பத்திரிக்கையாளர் சந்திப்பில். அது மட்டும் இல்லாமல் தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா சென்னை அணி செமையாக வின் பண்ணிட்டாங்க. அந்த தோல்வி குறித்து மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் சூரியகுமார் யாதவ் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எங்களால் ஏற்றுக்கவே முடியலைங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் நாங்கள் டாஸ் வின் பண்ணி தான் நாங்களும் ஃபஸ்ட்டு போலிங் தான் எடுத்திருப்போம். ஆனால் டாஸ் நாங்கள் வின் பண்ணல. இருந்தாலும் ஃபஸ்ட்டு பேட்டிங் நாங்கள் 200 220 எதிர்பார்த்தோம். பட் ரொம்ப ஸ்கோர் கம்மி அடிச்சிருக்கோம். அதுதான் எங்கள் தோல்விக்கு காரணம். அதே போல் தோனியோட ஸ்டெம்பிங்கில் நான் அவுட் ஆகணும், என்னங்க அவர் அப்படி பண்ணுறாரு, இள விக்கெட் கீப்பர் கூட அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட்ஸில் நான் உள்ளே வரத்துக்குள்ளே அவர் விக்கெட் எடுத்துகிட்டு ரொம்ப பார்க்க அபாரமாக இருக்குது தோனி இந்த வயசில் இப்படி பண்ணுறது. அதே போல் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா, ருத்ராஜ் கைக்வாட் யங்ஸ்டார் இருக்கிறதுனால பேட்டிங் ரொம்ப ஆபத்தாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க ஒரு யோசிக்க ஒரு கவனத்துக்கு இழுக்கிற அணியாக இந்த சீசனில் இருப்பாங்க. கண்டிப்பாக நாங்கள் கடந்த ஒரு 13-14 வருஷமாக முதல் போட்டி தோத்துட்ருக்கோம். எங்களோட புவர் இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக அடுத்த மேட்ச்சில் நாங்கள் நல்லது பண்ணுங்க, நல்லா பண்ணி அடுத்த மேட்ச் வர வாரம் நாங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். அதனால் அடுத்த போட்டியில் எங்களோட கம்பேக் ரொம்ப அபாரத்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காப்புல. ஆமாங்க, நம்ம பேட்டிங் பயங்கர ஸ்ட்ராங்குங்க. ஏன்னா ரச்சின் ரவீந்திராலாம் சாம்பியன் ட்ராஃபிலேருந்தே ஃபார்மில் இருக்கார். என்ன அடி ஆச்சாருங்க நேற்று ஒரு அவர் 65 ஆச்சார். நம்ம கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட் ஒரு 55. போலிங்கில் பார்த்தீங்கன்னா நூர் அகமது ஒரு 4 விக்கெட்டு, கலீல் அகமது ஒரு 3 விக்கெட்டு. என்னங்க இவங்க தலைவர் போலிங்கும் சூப்பராக இருக்குது, பேட்டிங்கும் செம்மையாக இருக்குதுங்க. கண்டிப்பாக சென்னை அணி ஒரு தரமான அணியாக இருக்குங்க. கேப்டன்ஷிப் கொடுங்க. ருத்ராஜ் கைக்வாட் சூப்பராக பண்ணுறாருங்க. அந்த ரிவ்யூ எடுக்கிறா இருக்கட்டும், தோனி கிட்டே கேட்குறாரு, இருந்தாலும் அவர் டிசிஷன் எடுக்கிறார் பர்சனலாக கூட. ருத்ராஜ் கைக்வாடோட கேப்டன்ஷிப்பும் அப்புறம் பேட்டிங்கும் சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே வாங்கடா, இந்த சீசனில் அடிக்கிற அடியில் என்னைய இந்தியா டீமில் எடுக்க மாட்டேறீங்கன்னு சொல்லிட்டு தலைவன் இன்றைக்கி சம்பவம் பண்ணிட்டாரு. கண்டினியூவாக சம்பவம் இந்த ஐபிஎல்லாம் அவர் பண்ணுவாருங்க. அது இல்லாமல் அவர் ஒன் டவுனர் வந்திருக்காரு. அதுதான் எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குங்க. ஏன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா திரிபாதியும் ரச்சின் ரவீந்திரா ஆடுறாங்க. ஏன் ருத்ராஜ் கைக்வாட் ஓப்பனிங் நல்லா தானே பண்ணுறாரு, அவர் ஏன் ஒன் டவுன் போட்டாங்கன்னு தெரில. ஓகே, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, பண்ணிட்டு விடுங்க. ஆனால் பட் நல்லா இருந்துச்சுங்க தரமாக. தோனி தரிசனம் கடைசியாக கிடச்சிச்சிங்க. ஒரு 2 பால் தான் தலைவர் ஆடினார். பட் தோனி தரிசனம் கிடச்சிச்சு. பரவாயில்ல விடுங்க. அடுத்த மேட்ச் ஃபஸ்ட்டு பேட்டிங்கானா எடுத்தா தலை தோனி முன்னே வந்து பொழக்கணுங்க பேட்ஸ்மேன் போலர்ஸ்லாம். அது பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணி வின் பண்ணிச்சு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். அதே போல் ரசிகர்கள்லாம் செம ஹாப்பிங்க. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.